கஸ்தூரி ராஜா மற்றும் சூப்பர் ஸ்டார் rajinikanth வீட்டில் மீண்டும் நடந்த சோகமான விஷயம் குறித்து அறிந்த ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சிலரோ ரஜினியை நினைத்து கண்கலங்கி விட்டார்கள். dhanush ரசிகர்களும் கண்ணீரில் தான் இருக்கிறார்கள். dhanush ஐஸ்வர்யா rajinikanth விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கும் நேரத்தில் கதிரேசனின் மரண செய்தி வெளியாகி ரசிகர்களை அது பற்றி பேச வைத்திருக்கிறது. உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் இருந்த கதிரேசன் சிகிச்சை பலனின்றி காலமானார். இயக்குனர் கஸ்தூரி ராஜாவின் சொந்த மகன் இல்லை dhanush, அவர் எங்களின் மகன் என மதுரை மேலூரை சேர்ந்த கதிரேசன் மீனாட்சி தம்பதி கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார்கள். அந்த வழக்கால் அப்பொழுது பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. நடிகர் dhanush எங்களின் மகன். பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த போது வீட்டை விட்டு ஓடிவிட்டார். அவர் எங்கே சென்றார் என தெரியாமல் தேடிக்கொண்டிருந்தோம். அவர் சென்னைக்கு சென்று கஸ்தூரி ராஜாவின் வளர்ப்பு மகனாக வளர்ந்து dhanush என்கிற நடிகரானது பின்னரே தெரிய வந்தது. எங்களுக்கு வயதாகிவிட்டதால் மகனிடம் இருந்து உதவி கோருகிறோம் என தெரிவித்தனர். கதிரேசன் மீனாட்சி தம்பதி சொல்வதில் உண்மை இல்லை என்று கூறி அந்த வழக்கை தள்ளுபடி செய்யுமாறு கோரிக்கை விடுத்தார் dhanush. மேலும் தன் பிறப்பு சான்றிதழையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். ஆனால் அந்த சான்றிதழ் பொய்யானது என அந்த தம்பதி தெரிவித்தார்கள். இந்நிலையில் கதிரேசனுக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டு மதுரை அரசு மருத்துவமனையில் அனுமதித்தார்கள். அங்கு அவர் சிகிச்சை பலனின்றி ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி காலமானார். அவருக்கு வயது எழுபத்தி ஒன்பது. கதிரேசன் இறந்த செய்தி அறிந்த ரசிகர்கள் அது பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தற்போது dhanush இன் படங்களை விட தனிப்பட்ட வாழ்க்கை குறித்துதான் சமூக வலைதளங்களில் மிகவும் பேசப்படுகிறது. dhanush உம் ஐஸ்வர்யா rajinikanth உம் திருமணமாகி இருபது ஆண்டுகள் கழித்து விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்நிலையில் ஐஸ்வர்யா rajinikanth தான் ஜிம்மில் ஒர்க் அவுட் செய்யும் வீடியோவை இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டுள்ளார். dhanush உம் ஐஸ்வர்யா rajinikanth உம் விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறார்கள். அவர்களின் மனு மீதான விசாரணை அக்டோபர் மாதம் நடக்கும் என சென்னை குடும்ப நல நீதிபதி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தான் ஒர்க் அவுட் செய்யும் வீடியோவை சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார் ஐஸ்வர்யா rajinikanth. முன்னதாக திருமண உறவில் பிரச்சனை ஏற்பட்ட போது ஒர்க் அவுட், யோகா, சைக்கிளிங்கில் நிம்மதி தேடினார் ஐஸ்வர்யா. dhanush ஓ அடுத்தடுத்து படங்களில் நடிக்க ஒப்பந்தமாகி தன்னை பிஸியாக வைத்துக் கொண்டு சந்தோஷத்தை தேடினார். தற்போது இருவரும் அதையே தான் செய்கிறார்கள் என்கிறார்கள் ரசிகர்கள். வேதனை தாங்காமல் தான் ஐஸ்வர்யா rajinikanth இன்ஸ்டாவில் இப்படி சொல்லியிருக்கிறாராம். ஐஸ்வர்யா rajinikanth மீண்டும் ஒர்க் அவுட்டில் நிம்மதி தேட துவங்கிவிட்டார். dhanush கை நிறைய அல்ல பை நிறைய படங்களில் நடிக்க ஓகே சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்படியே யோசிக்க கூட நேரம் இல்லாமல் இருவரும் கவனத்தை திசை திருப்புவது சரியல்ல. மீண்டும் சந்தித்து பேசி மகன்கள் யாத்ரா லிங்காவுக்காக ஒரு நல்ல முடிவு எடுக்க வேண்டும் என dhanush ரசிகர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விவாகரத்துக்கு விண்ணப்பித்திருந்தாலும் dhanush மீது ரஜினிக்கு எந்த கோபமும் இல்லையாம். dhanush ஐ போயஸ் கார்டன் வீட்டிற்கு வரவழைத்து பேசியிருக்கிறார் ரஜினி. ஆனால் தன் முடிவில் மாற்றமில்லை என கராராக கூறிவிட்டாராம் ஐஸ்வர்யா. இதையடுத்து dhanush தான் ஐஸ்வர்யாவிடம் பேசி அவரின் மனதை மாற்ற வேண்டும் என ரசிகர்கள் கூறி வருகிறார்கள். பியார் பிரேமா காதல் படத்தை இயக்கிய இளன் இயக்கத்தில் dhanush நடிக்க இருக்கிறார் என தகவல் வெளியாகியுள்ளது. அவர் ஏற்கனவே பல படங்களில் நடிக்க ஒப்புக்கொண்டிருக்கிறார். மேலும் இரண்டு படங்களை இயக்குகிறார். விவாகரத்து பிரச்சனையில் இருந்து கவனத்தை திசை திருப்பவே dhanush இப்படி நிற்கக்கூட நேரமில்லாமல் நடிப்பதாக ரசிகர்கள் வேதனைப்படுகிறார்கள். dhanush ஐஸ்வர்யா rajinikanth இன் விவாகரத்து மனு மீதான விசாரணை அக்டோபர் மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதனால் இந்த ஆறு மாதத்திற்குள் மேஜிக் நடந்து dhanush உம் ஐஸ்வர்யாவும் மீண்டும் சேர வேண்டும் என ரசிகர்கள் பிரார்த்தனை செய்து வருகிறார்கள்.